தளபதியோட பர்த்டே அன்னைக்கு அண்ணன் மனோ தங்கராஜ் அமைச்சர் அவர்கள் ஒரு இருபது பேரை தவெக கட்சியிலேருந்து திமுகக்கு ஜாயின் பண்ணதா ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். அந்த போஸ்ட பார்த்தப்ப எனக்கு பயங்கர சிரிப்பா தான் வந்துச்சு.
ஐயோ ஐயோ.
ரீசன் என்னன்னா, அந்த இருபது பேரும் எங்க தவெக கட்சியில நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, கட்சியிலையும் பார்த்ததில்ல, அவங்க அடிப்படை உறுப்பினரா கூட தெரியாது. எந்த நிகழ்ச்சிகளையும் நான் அவங்களை யாரையுமே, நான் மட்டும் இல்ல என்னோட கூட இருந்த எந்த நிர்வாகிகளும் பார்த்தது கிடையாது. அப்புறம் கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தப்ப அவங்க திருவட்டாறு ஏரியால உள்ள சில பசங்க என்ன, அவங்க ஆக்சுவலா அமைச்சரை ஒரு கிளப் விஷயமா ஒரு பேட் பால் ஏதோ ஸ்பான்சர் வாங்குறதுக்காக போனதாகவும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆரம்பமே உனக்கு வெற்றிதான். போலிங்கா ஃபீல்டிங்கா சொல்லுப்பா, போலிங்கா ஃபீல்டிங்கா?
அத வந்து அழகா இவங்க எல்லாம் இந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து தவெக கட்சியில இருந்து திமுகக்கு மாறிட்டாங்கன்னு அமைச்சர் ஒரு போஸ்ட் போட்டதை பாக்குறப்ப என்ன சொல்றதுனே தெரியல. இதுல நம்ம அண்ணன் வந்து ஒருவேளை நம்ம சிஎம் இருந்து ஒரு பிரௌனி பாயிண்ட் வாங்குறதுக்காக நானும் இந்த பழைய காலத்து டெக்னிக் ஒரு தலைவரோட பர்த்டேல வந்து நான் புதுசா அந்த கட்சியில இந்த ஆளுங்களை சேர்த்துட்டேன்னு காட்டுறதுக்காக பண்றாரா இந்த கோமாளித்தனத்தை? தளபதியோட தம்பிகளை சும்மா நினைச்சுக்காதீங்க அமைச்சர் அவர்களே. ரீசெண்டா இதே மாதிரி ஒரு எபிசோடு வந்து நடந்தப்ப எங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ் இறங்கி போய்
நாங்க வந்து விஜய் கட்சியில தானே இருக்கோம், நாங்க ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்வி கேட்கும் போது அந்த இடத்துல எங்களை பேச விடல.
ரீசெண்டா தாவேக்கால இருந்து திரும்ப திமுகக்கு வந்தாங்கன்னு ஒரு நாடகம் நடத்துனாங்களே கொஞ்சம் திமுகவினர், அவங்க திமுகல இருந்தே திமுகக்கு வந்தாங்கன்றதை கண்டுபிடிச்ச எங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ் இந்த விஷயத்திலையும் இறங்கி உங்களை தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. ஆனா நாங்க ரொம்ப டீசென்டான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். தளபதியோட தம்பிகள் எப்பவுமே தளபதியோட தம்பிகளா தான் நாங்க இருப்போம். எங்களை சீண்டி பார்க்க.